சங்ககிரி பெயிண்ட் கடை உரிமையாளர் வீட்டின் பூட்டை உடைத்து ஐம்பது பவுன் நகை கொள்ளை, மர்ம நபர்கள் கைவரிசை. சேலம் மாவட்டம் சங்ககிரி பழைய இடைப்பாடு ரோடு தேர் வீதியை சேர்ந்தவர் ஜெகநாதன். பெயிண்டிங் கடை வைத்து நடத்தி வருகிறார். இவருடைய மனைவி ராஜம்மாள். இவர்களுக்கு லோகேஸ்வரன் என்ற மகன் உள்ளார். இவருக்கு திருமணமாகி சென்னையில் வசித்து வருகிறார். இந்நிலையில் ஜெகநாதன் ராஜம்மாள் தம்பதியினர் சங்ககிரி தேர் வீதியில் தனியாக வசித்து வருகின்றனர். கடந்த பத்தொன்பதாம் தேதி சென்னையில் உள்ள பேரன் நிரஞ்சனின் பிறந்தநாளை ஒட்டி குடும்பத்துடன் ஜெகநாதன் சென்னை சென்றார். இதனையடுத்து நேற்று மாலை அக்கம் பக்கத்தினர் சங்ககிரியில் உள்ள வீட்டின் கதவை திறந்து இருப்பதாக சென்னையில் இருந்து ஜெகநாதனுக்கு தகவல் தெரிவித்தனர். அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த ஜெகநாதன் மற்றும் ராஜம்மாள் இருவரும் புறப்பட்டு இன்று காலை சங்ககிரி வந்தனர். அதனையடுத்து வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் பூட்டு மற்றும் அருகில் இருந்த அறைகளின் பூட்டுகள் உடைக்கப்பட்டு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உள்ளே சென்று பார்த்தபொழுது பீரோ திறந்த நிலையில் இருந்தது. அதிலிருந்த ஐம்பது பவுன் மற்றும் பட்டு புடவைகளை மர்ம நபர்கள் திருடி சென்றது தெரியவந்தது. உடனே சங்ககிரி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் அடிப்படையில் வந்த போலீசார் டிஎஸ்பி ராஜா, மகுடஞ்சாவடி இன்ஸ்பெக்டர் செந்தில் ஆகியோர் விரைந்து வந்து விசாரித்தனர். அதனையடுத்து சேலம் மாவட்ட எஸ்பி கௌதம் சோயல் நேரில் வந்து ஆய்வு செய்து சென்றார். அதனைத் தொடர்ந்து சங்ககிரி டிஎஸ்பி தலைமையில் ஐந்து தனிப்படையினர் அமைத்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.